மதுரை ஐடிஐ மாணவர் நிர்வாணப்படுத்தி தாக்கிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் தாக்குதலில் ஈடுபட்ட மாணவர்கள் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சதீஷ் முருகன். வணக்கம் சதீஷ் முருகன், இந்த சம்பவம் குறித்து கல்லூரி நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது, மேலும் காவல்துறை தரப்பிலிருந்து இந்த சம்பவம் தொடர்பாக என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி அருகே இருக்கக்கூடிய செக்கானூரணி என்கிற பகுதியில் அரசு ஐடிஐ என்பது இயங்கி வருகிறது. இந்த ஐடிஐயில் படிக்கக்கூடிய முதலாம் ஆண்டு மாணவர், பதினைந்து வயதுடைய மாணவரை சக மாணவர்கள் ஒரு மூன்று நான்கு பேர் சேர்ந்து நிர்வாணப்படுத்தி தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகள் என்பது சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த வீடியோக்கள் வெளியான பொழுது இது வந்து இரு பிரிவினருக்கு, இரு சமூகத்திற்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனை போன்று உருவாக உருவகப்படுத்தப்பட்டு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. முதல்ல அந்த அந்த வீடியோ காட்சிகளை நம்ம பார்த்துடலாம்.
லே யோ.
இந்த வீடியோ வேகமாக பரவி அந்த பகுதியில் பெரும் பதட்டத்தை ஏற்படுத்திய சூழ்நிலையில் இதில் தாக்குதலுக்கு உள்ளான மாணவனுடைய தந்தை அளித்த புகாரின் பேரில் போலீசார் ஆறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இது தொடர்பாக மதுரை மாவட்ட காவல்துறை உயரதிகாரிகள் இந்த வீடியோ குறித்து விளக்கத்தையும் அளித்து அளித்திருக்கிறார்கள். அந்த விளக்கத்தில் என்னவென்றால், இது இருவேறு சமூகத்திற்கு எதிரான அல்லது இருவேறு சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை, அனைவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர் தான் என்றும், அதே போன்று பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்த மாணவர் இதில் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதே போன்று இந்த விவகாரத்தை பொறுத்தவரையில் ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த ராகிங் பிரச்சனை என்பது கடந்த தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு முதல் தமிழ்நாட்டிற்கென்று தனியாக ராகிங் தடுப்பு சட்டம் என்று ஒன்று உள்ளது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பொன்னாவரசு என்ற மாணவர் ஒருவர் ராகிங் செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதனைத் தொடர்ந்து இந்த ராகிங் தடுப்பு சட்டம் என்பது கொண்டு வரப்படுகிறது. அந்த ராகிங் தடுப்பு சட்டத்தின் கீழ் தான் இரண்டு பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு, மேலும் குற்றவியல் அந்த பிஎன்எஸ் என்று சொல்லக்கூடிய முன்னாடி ஐபிஎஸ் ஐபிசி செக்ஷன், தற்போது அந்த பிஎன்எஸ் செக்ஷன் என்கிற அடிப்படையில் ஒரு நான்கு பிரிவுகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மிரட்டல் விடுவது, காயம் ஏற்படுத்துவது போல் தாக்குதல் தாக்குதல் நடத்துவது, அவமதிப்பது போன்ற விஷயங்களில் ஈடுபடுவது, ஒருத்தருடைய ஒருவருடைய கண்ணியத்தை குறைக்கும் வகையில் ஈடுபடுவது போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இந்த மூன்று மாணவர்கள் மீதும். இந்த வழக்குகளை பார்த்தீங்கன்னா அனைத்து வழக்குகளுமே இரண்டு ஆண்டுகள் வரை சந்த சிறை தண்டனை வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போன்று பத்தாயிரம் முதல் அபராதம் விதிப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இரண்டுத்தையும் சேர்ந்தும் நீதிமன்றம் முடிவு செய்தால் தண்டனை பிளஸ் அபராதம் என்கிற அடிப்படையில் வந்து இந்த விஷயத்தை வந்து கையாள முடியும், தண்டனையாக வழங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ராகிங் தடுப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாடு ராகிங் தடுப்பு சட்டம் பிரிவு நான்கின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இது என்னவென்று பார்த்தால் ராகிங் என்பது ஒரு தவறான விஷயம், குற்ற செயல், அதே போன்று கொடுங்குற்றம் என்கிற அடிப்படையில் அந்த வகைப்படுத்தக்கூடிய அந்த பிரிவு வந்து அதை வகைப்படுத்துது. அந்த அடிப்படையில் இவங்க வழக்கு பதிவு செய்திருக்காங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ராகிங் தமிழ்நாடு ராகிங் தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏழு பிரிவு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த ஏழாம் பிரிவு என்ன சொல்லுதுன்னு சொன்னால் ராகிங் செய்வது மட்டுமல்லாமல் ராகிங்க்கு உடந்தையாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் அது தண்டனைக்குரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. இதில் துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த அரசு விடுதி, அதாவது அரசு மதுரை இருக்கக்கூடிய அந்த செக்கானூரணி பகுதியில் இருக்கக்கூடிய அரசு ஐடிஐ விடுதியில் இருக்கக்கூடிய ஐடிஐ கல்வி நிலையத்தில் இருக்கக்கூடிய விடுதியினுடைய வார்டன் பாலசுப்ரமணியன் என்பவர் இந்த தவறை தடுப்பதற்கோ அல்லது இந்த தவறை செய்யாமல் இருப்பதற்கு மாணவர்களை ஒழுங்குபடுத்தாத வகையில் அவர் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். மாணவர்கள் இந்த விவகாரம் வெளியே வந்த உடனேயே பணி சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தார்கள் அந்த கல்லூரியிலிருந்து. மூன்று பதினேழு வயதுக்கு கூடிய மாணவர்கள் இதில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு மாணவர் மீது வழக்கு பதிவு செய்யும் பட்சத்தில் அவர் கல்லூரி நிர்வாகத்திலிருந்து நிரந்தரமாக நீக்குவதற்கான வழிவகை செய்கிறது. அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இந்த மாணவர்கள் மீது என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கல்லூரி நிர்வாகம் பின்னாட்களில் முடிவு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில இந்த ஏற்கனவே நாம் தெரிவித்தது போல இந்த ராகிங் தமிழ்நாடு ராகிங் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் இரண்டு பிரிவுகள் போடப்பட்டிருக்கிறது. அதே போன்று அனைத்து கல்வி நிலையங்களும், அதாவது பொறியியல், டாக்டர், சட்டக்கல்லூரி, சட்ட பல்கலைக்கழகம் என அனைத்து வகையான பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளிலும் ராகிங் தடுப்பு குழு என்பது கட்டாயம் இடம்பெற்றிருக்க வேண்டும். அந்த தடுப்பு குழுவில் கல்லூரி நிர்வாகம், அதே போன்று மாணவர்களுடைய பெற்றோர் போன்ற விஷயம் அவங்க பிரதிநிதிகள் இடம்பெற்றிருக்க வேண்டும். எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவர்கள் இருக்க வேண்டும் என ஒரு வழிகாட்டுதல் என்பது ஏற்கனவே வகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவில் பார்த்தோம்னா இந்த ராகிங் தடுப்பு குழு எந்த அளவுக்கு செயல்படுறாங்க, அதாவது அனைத்து கல்வி நிலையங்களும் எவ்வளோ ஆக்டிவாக இருக்காங்க அப்படின்றத வந்து மீண்டும் ம மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இந்த விஷயம் என்பது மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கிறது. அடுத்த இன்னும் ஒரு சில மாதங்களில் அடுத்தடுத்த காலகட்டங்களில் புதிய வகுப்புகள், கல்லூரிகள் போன்ற விஷயங்கள் தொடங்கும் பொழுது இந்த அனைத்து விதமான ராகிங் தடுப்பு நடவடிக்கைகள் போன்ற விஷயங்களையும் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் தற்பொழுதைய நிலைமையாக இருக்கிறது.
நன்றி சதீஷ் முருகன்.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
பொருளாதார
பல ட்ரில்லியன்
ஆயுதங்களை கொள்முதல் செய்கிறது.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
இந்திய ராணுவம்
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அழிஞ்சது அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம் நாங்க.
புத்தம் புதிதாக வித்தியாசமாக
சில இடங்கள்ல
பாகிஸ்தான்லயே நான்கு
பாராட்ட வேண்டாம், ஆனால் அதற்கு இவ்வளவு கொச்சைப்படுத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
மதத்தால் இனத்தால் மக்களை எப்படியெல்லாம் பிளவுபடுத்த முடியுமோ அந்த பிளவிற்குண்டான ஆயுதமாக இந்த மாநாட்டை அவர்கள் பயன்படுத்த நினைக்கின்றார்கள்.
அரசியலிலிருந்து சினிமா தனித்து இயங்க முடியாது.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் படத்துல
தளபதி Vijay பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ள போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.